சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்றுள்ளது. இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்குங்க. இன்றைய நாட்கள் மட்டும் இல்லாம நாளை மறுநாளும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதன்படி என்ன முக்கியமான எச்சரிக்கை, என்ன புதிய மாற்றங்கள், எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். சுழன்றடிக்கும் மொந்தா புயல், அடுத்த அப்டேட் கொடுத்த வானிலை ஆய்வு மையம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதி கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக மொந்தா புயல் உருவானது. இந்த மொந்தா புயல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று அதிகாலை 2:30 மணியளவில் மொந்தா புயல் உருவானது. நாளை, அதாவது இன்று காலை அல்லது மாலைக்குள் தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் இன்று மாலை அல்லது இரவு நேரங்கள் மசூலிப்பட்டினம் அல்லது கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர பிரதேச கடற்கரை பகுதியை நோக்கி நகரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் தாக்கம் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆந்திர மாநிலங்களுக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மொந்தா புயல் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் அதிகாலை முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த புயல் 17 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சென்னைக்கு சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆந்திரா காக்கிநாடாவிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு 530 கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்தில் இருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கு 560 கிலோமீட்டர் தொலைவிலும், அந்தமான் தீவில் இருந்து மேற்கே 890 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீவிர புயல் காரணமாக இன்றைய நாட்கள் மற்றும் நாளை மறுநாள் அக்டோபர் 28ஆம் தேதி, அக்டோபர் 29ஆம் தேதி, அக்டோபர் 30ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரங்களில் கரையை கடக்க கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் காற்றின் வேகம் 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்திலும் 120 கிலோமீட்டர் வேகத்திலும் இருக்கக்கூடும் என்பதால் மீனவர்கள் கட்டாயம் இன்றைய நாட்கள் நாளைய நாட்கள் மீன் பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் சூறாவளி காற்று கனமழை எச்சரிக்கை தற்போது விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள், நாளைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்துள்ளதால் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள், நாளைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் தற்போது தெரிவித்துள்ளார்கள். இதே போன்று அந்த மொந்தா புயல் காரணமாக சென்னை உட்பட 3 மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள், நாளைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள மொந்தா புயல் ஆந்திரா மாநிலம் அருகே கரையை கடக்க உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதன்கிழமை, வியாழக்கிழமை ஆகிய நாட்களும் பல்வேறு இடங்களுக்கு, பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் சிவப்பு எச்சரிக்கை அல்லது மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக நாளைய நாட்கள் விடுமுறை விடப்படும் அப்படின்னும் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு கனமழை பெய்ய ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள், நாளைய நாட்கள் மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொந்தா புயலால் கனமழை எச்சரிக்கை காரணத்திற்காக தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 3க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நம்மளோட சேனல்ல ஏற்கனவே மழை எச்சரிக்கை குறித்தும் பள்ளி கல்லூரிகள் குறித்த விடுமுறை குறித்த அறிவிப்புகளும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழக அரசு தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசு குறிப்பிட்ட அறிவிப்புகள் தற்போது வெளியிடுறாங்க. அதாவது கனமழை தொடர்ச்சியாக நீடிக்கப்படக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகள் கட்டாயம் முன்னாடியே விடுமுறை விடப்படும் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது முன்கூட்டியே இந்த விவரங்களை மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என சொல்லியிருக்காங்க. இதன் எதிரொலி காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள், நாளைய நாட்கள் அக்டோபர் 29, அக்டோபர் 30, அக்டோபர் 31 ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக அதி கனமழை முதல் மிக கனமழை பெய்துள்ளதன் காரணமாக இந்த 3 மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை காரணமாக கண்டிப்பாக விடுமுறை விடப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் தொடர்ச்சியாக கனமழை பெய்தால், இதைவிட அதிகமான மழை பெய்தால் கண்டிப்பாக கல்லூரிகளுக்கும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் இந்த மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் 3 மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதே மாதிரி வேறு மாவட்டங்களுக்கும் கனமழை தீவிரமாக இருந்துச்சு அப்படின்னா கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை முன்கூட்டியே அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் கனமழை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பெய்து கொண்டே தான் இருக்கு. ஆனால் இந்த மாவட்டங்களில் மழை பதிவாகி உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 3க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் புயல் கரையை கடக்கும் போது அங்கே 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டி தீர்க்கும். ஆகையால் அங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மக்களுக்கு கண்டிப்பாக புயல் எச்சரிக்கை அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக 59% அளவிற்கு கனமழை பெய்துள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பருவமழை காரணமாக மீண்டும் ஒரு புயல் அல்லது 2 புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் 2 முதல் 3 புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்க்கவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூடுதலாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று இந்த புயல் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்த ஒரு வாரங்களுக்கு மீண்டும் மழையின் தாக்கம் தொடரும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் கரையை கடக்காமல் தமிழகத்திலே இன்று மாலை அல்லது இரவு நேரங்கள் நீடிக்கப்பட்டால் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரங்கள் தமிழகத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று மீண்டும் கனமழை தொடரும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.